யூடியூப் வேதாகம கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல செய்தியோடு நான் வந்திருக்கிறேன். இனிமேல் இந்த யூடியூப் வேதாகம கல்லூரியில் படிப்பதற்கு நீங்கள் ஒரு சதமும் பணம் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பைசா, ஒரு ரூபாய் நீங்கள் செலவழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கல்லூரியில் இணைவதற்கு $25 ஆரம்ப பதிவு கட்டணம் கட்ட வேண்டும். அநேகர் கட்டியிருக்கிறீர்கள். அது மாத்திரம்தான், அந்த $25 மாத்திரம்தான் நீங்கள் கட்டுவீர்கள். ஏற்கனவே சொன்னபடி இந்த பாடங்களுக்கான அந்த பணம் எதுவுமே நீங்கள் இனிமேல் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்களில் சிலர் ஏற்கனவே பணங்கள் கட்டிவிட்டீர்கள். எங்களுடைய நிர்வாக குழு உங்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் கட்டிய அந்த பணத்தை உங்களுக்கு எப்படி திருப்பி கொடுப்பது என்று கேட்பார்கள். அந்த உரிய விதத்தில் உங்களுக்கான பணம் உடனடியாக திருப்பி வழங்கப்படும். ஏன் இது? ஏனென்றால் நான் இங்கிலாந்திலே நானும் மேர்சியும், அதோ பாருங்கள் என்னுடைய மனைவி அநேகர் கண்டதில்லை, அவர் இருக்கிறார். இப்போ அவரும் நானும் இங்கிலாந்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் 4 சவால்களை கொண்டு என்னை இலங்கைக்கு அனுப்பி இந்த வேதாகம கல்லூரியை தொடங்க சொன்னார். முதலாவது சவால், படிப்பறிவில்லாத அல்லது படிப்பறிவு குறைந்தவர்கள், வேறு வேதாகம கல்லூரிகளுக்கு போக முடியாத அளவுக்கு படிப்பறிவு குறைந்தவர்களை எடுத்து கல்விமான்களான ஊழியக்காரர்களாய் நீ உருவாக்க வேண்டும் என்று. அதுபோல இங்கு படிக்க வந்த அநேகர் அவர்கள் காப்போத்த சாதாரண தரம் முடித்திருந்தவர்கள் உண்டு, உயர்தரம் முடித்தவர்களும் உண்டு, பள்ளிக்கூடத்தில் மழைக்கு நிறையா ஒதுங்கினவர்கள் உண்டு, பள்ளிக்கூடம் போகாதவர்களும் உண்டு. இப்படி வெவ்வேறு கல்வி தரங்களை உடையவர்கள் வந்து படித்து அவர்கள் இளநிலை பட்டம் வரை வாங்கி இன்றைக்கு ஊழியம் செய்கிறார்கள். அநேகர் இன்றும் படித்து கொண்டிருக்கிறார்கள். என்னோடு பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாரும் படித்து முடித்த ஊழியக்காரர்கள், ஒவ்வொரு இடங்களிலே ஊழியம் செய்கிறார்கள். பின்னாலே இருப்பவர்கள் தற்போது படித்து கொண்டிருக்கும் மாணவ மாணவிகள். ரெண்டாவது, நல்ல நடத்தை. வேதாகம கல்லூரிகளுக்கு போவதென்றால் நல்ல நடத்தை வேண்டும். அப்படி நடத்தை இல்லாத, நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லாத மாணவ மாணவிகளை எடுத்து அவர்களை தேவ ஊழியக்காரர்களாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னபடியினால் அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தோடு நான் இதை தொடங்கினேன். இப்போ இந்த இடத்துல இருக்கின்ற ஊழியக்காரர்கள் பாஸ்டர் கனகரட்னம் இருக்கிறார், பாஸ்டர் இந்திக்கா இருக்கிறார், பாஸ்டர் ஜார்ஜ் இருக்கிறார், பாஸ்டர் டிலான் இருக்கிறார், பாஸ்டர் டேனி இருக்கிறார், என் பின்னே அநேக பாஸ்டர்மார் இருக்கிறார்கள். இவர்கள் நல்ல நடத்தையோடு அவர்கள் இந்த கல்லூரிக்கு வரவில்லை. இங்கு வந்த பொழுது இவர் இவரை கொல்ல பார்த்தார், அவர் இவரை கொல்ல பார்த்தார், நான் இவர்கள் 2 பேரையும் கொல்ல பார்த்தேன். ஆண்டவர் எங்கள் அனைவரையும் இன்றைக்கு வாழ வைத்து, இப்போ தமிழர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த சிங்கள ஊழியக்காரர் தமிழ் விரோதியாய் இங்கே வந்தவர்.
இந்த தமிழர் சிங்கள விரோதியாக இருந்தவர். இவர்கள் இருவரும் இங்கு அடித்து கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு பக்கத்திலே அன்பாய் நின்று கொண்டு இவர் தமிழிலே பிரசங்கம் பண்ணுவார், தமிழிலே பேசுவார், இவர் சிங்களத்திலே பேசுவார். அந்த அளவுக்கு ஆண்டவர் இவர்களை மாற்றி வைத்திருக்கிறார். இப்படி கெட்ட நடத்தை உள்ள அப்படிப்பட்டவர்களை கொண்டு வந்து இந்த இடத்துல வேதாகம கல்லூரியை நடத்த வேண்டும் என்று ஆண்டவர் இரண்டாவது சவாலை கொடுத்திருந்தார். மூன்றாவது சவால் பணம். பணம் கட்ட முடியாமல் வேதாகம கல்லூரிகளுக்கு போய் பணம் செலுத்த முடியாமல் இருக்கின்ற அநேகர் இருக்கிறார்கள். அவர்களை எடுத்து நீ அவர்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்து அவர்களை நீ ஊழியக்காரர்களாய் உருவாக்கு என்று சொல்லியிருந்தார். ஆகவே இந்த சகோதர சகோதரிகள் இவர்கள் வந்து இங்கு படிக்கும் பொழுது அவர்களுக்கு பணம் கட்ட வசதி இல்லை. எல்லாரும் ஒன்றாக இருந்து நாங்கள் சாப்பிட்டு குடித்து படித்து இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். எங்களை எந்த ஒரு வெளிநாட்டு நிறுவனமும் தாங்குவது கிடையாது. வெளிநாட்டு பணங்களை நம்பி நாங்கள் ஊழியம் செய்வதும் கிடையாது. விசுவாசத்தில் இன்று வரை 20 வருஷங்களாக இந்த இலங்கையில வந்து ஊழியத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கு இப்படி இவர்கள் விசுவாசத்திலே படிக்கிறார்கள். அதனால்தான் நான் ஆரம்பத்திலே இந்த யூடியூப் வேதாகம கல்லூரியிலே படிக்கிறவர்கள் ஒரு கொஞ்சம் பணத்தையாவது கட்டட்டுமே, ஏன் அவர் இங்கே எத்தனையோ நிர்வாக செலவுகள் இருக்கின்றன, இணையத்துக்கான இணைப்பு செலவு இருக்கிறது, தட்டச்சு எந்திரங்கள், கணனிகள் என்று எங்களுக்கு பணம் வேண்டும், கொஞ்சம் பணத்தை செலுத்தட்டும் என்று நிர்வாகிகள் சொன்னபடியினால் நான் பணம் எடுப்போம் என்று சொன்னேன். ஆனால் கடந்த மாதம் வேறொரு நாட்டில் நான் இருக்கும் பொழுது கர்த்தர் ஞாபகப்படுத்தினார், சுரேஷ் உனக்கான தரிசனம் இலவசமாய் நீ கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று. ஆகவே யூடியூப் வேதாகம கல்லூரியிலே இதனால் இவர்களைப் போல நீங்களும் இனி பணம் கட்டாமலே படிப்பதற்கு உரிய ஒரு நிலையை நான் இப்பொழுது மறுபடி கொண்டு வந்து விட்டேன். நான்காவது சவால், எவ்வளவுதான் படித்து பட்டம் வாங்கினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், அவருடைய அனுக்கிரகம் இல்லாமல் யாராலும் ஊழியம் செய்ய முடியாது. இன்றைக்கு அப்படி அல்ல. கொஞ்சம் பட்டம், பதவி, அறிவு வந்துவிட்டால் பரிசுத்த ஆவியானவரை ஒதுக்கி உட்கார வைத்து விட்டு இவர்கள் ஊழியம் செய்ய முயற்சிக்கிறார்கள். என்னதான் எவ்வளவு பெரிய கலாநிதியாய் வந்தாலும், எவ்வளவு பெரிய பேராசிரியராய் வந்தாலும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இல்லாதவன் ஒழுங்காய் உண்மையாய் ஊழியம் செய்ய முடியாது. ஆகவே அப்படி பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து ஊழியம் செய்கின்ற ஊழியர்களை உருவாக்கும் தரிசனம் தான் அந்த நான்காவது தரிசனம். இந்த நான்கு தரிசனங்களோடு தொடங்கப்பட்ட இந்த வேதாகம கல்லூரியினுடைய ஒரு நீட்டப்பட்ட அங்கம் தான் இந்த யூடியூப் வேதாகம கல்லூரி. இதில் மாணவர்களாய் மாணவிகளாய் நீங்கள் சேர்ந்திருக்கும் பொழுது இந்த குடும்பத்தின் ஒரு அங்கத்தவராய் நீங்கள் சேர்ந்து விட்டீர்கள். ஏன் இவர்களை எல்லாம் நிறுத்தி வைத்திருக்கிறேன் தெரியுமா? யாரோடு நீங்கள் சேர்ந்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். தனியாக ஏதோ ஒரு நாட்டிலே இருந்து நீங்கள் படிக்கலாம், ஆனால் இவ்வளவு ஒரு பெரிய குடும்பம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் எங்களுடைய ஒரு நபர். ஆகவே இந்த கல்லூரிக்காக, உங்கள் கல்லூரிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், இணைந்து படியுங்கள். கர்த்தர் உங்களை நல்ல விதத்தில் ஆசீர்வதிப்பாராக. God bless you.